ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் கிருஷா. நான் என்ன கொண்டு வந்திருக்கேன்னு சொன்னால், சுவிஸில் இருக்கிற ஆட்கள் இது தெரிஞ்சிருக்குமென்று நான் நினைக்கிறேன். தெரியாத ஆட்களுக்கு தான் நான் சொல்ல போகிறேன். நீங்கள் தெரிஞ்சால் ஸ்கிப் பண்ணுங்க இந்த வீடியோவை, ஓகேயா? என்னென்னு சொன்னால், இது வந்து கோப்பில் நீங்கள் வந்து எடுத்துக்கொள்ளலாம். ஒவ்வொரு இதுக்கும் வரும். இது வந்து இப்போ ஃப்ரூலிங்கன்னு சொல்லி அதுக்கு தந்திருக்கிறாங்க. வின்டருக்கு, சம்மருக்குன்னு சொல்லி ஒவ்வொரு 3 மாதத்துக்கு முறுக்கா இது வாரேன்னு நினைக்கிறேன். ஆனால் ஒரு மாதத்துக்கு, அதாவது நீங்கள் 13ஆம் தேதி 3ஆம் மாதத்துலேருந்து 4ஆம் மாதம் 20ஆம் தேதிக்குள்ளே மட்டும்தான் இது யூஸ் பண்ணலாம். நார்மலாக இது வந்து சின்ன பிள்ளைகளுக்கு தான் கூடுதலாக பிரியோசனமான சாமானாக தான் இருக்கிறது. இது என்னன்னு சொல்லி சொன்னால், நீங்கள் கோப்பில் சாமான் வாங்குவீங்க தானே, அதுக்கு 10 ஃப்ராங்குக்கு ஒரு ஸ்டிக்கர் தருவாங்க. இப்படி 10 ஃப்ராங்குக்கு சாமான் வேண்டினீங்கன்னா ஒரு ஸ்டிக்கர். இப்போ வந்து 30 ஃப்ராங்குக்கு 3 ஸ்டிக்கர். அதை வந்து நீங்கள் என்ன செய்யணும்னு சொல்லி சொன்னால், இதில் வந்து இப்படி ஒட்டுவீங்க. இப்படி இதில் ஒண்டில் இருந்து நீங்கள் 40 ஸ்டிக்கர் வரைக்கும் ஒட்டணும். அப்படி ஒட்டி நீங்கள் சொல்லி சொன்னால், இதில் இருக்கிறது ஒவ்வொன்றா நீங்கள் வாங்கலாம். 40 ஸ்டிக்கர் ஒட்டினா தான் உண்டு. இப்போ இதில் போட்டிருப்பாங்க. இப்போ இது வாங்கலாம், இந்த பென்சில் அடிக்கிற கலர் வாங்கலாம், இந்த எல்இடி லைட் இப்படி இந்த ஷேப்பில் இது வாங்கலாம். மற்றது இந்த லஞ்ச் பாக்ஸ் வாங்கலாம், இந்த ட்ராவல் கப் வாங்கலாம். நீங்கள் வந்து அப்படி சேர்த்து வேண்டலாம். சின்ன பிள்ளைகளுக்கும் இது ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். நான் வந்து அப்படி ஒன்று சேர்த்துட்டு இப்படி இதில் ஒன்று நான் சேர்த்து அந்த கிழிச்சு கொடுத்துட்டு என் மகளுக்கு இன்றைக்கு வந்து இந்த ஒரு ட்ராவல் மக் கொண்டு வாங்கிட்டு வந்தேன் நான். இனி ஓகே will see பார்ப்போம். நாங்கள் வந்து பிறகும் சேர்த்தமேன்னு சொல்லி சொன்னால் வாய்ப்பை லஞ்ச் பாக்ஸ் அடுத்தது தனக்கு அது வேணுமாம் கலர் வேணுமாம்னு சொல்கிறா. பார்ப்போம். நான் வந்து அதுக்கிடையில் சேர்த்தனேன்னு சொல்லி சொன்னால் வாங்கி கொடுப்பேன். இப்போ வாங்க பார்ப்போம் இந்த ட்ராவல் மக் வந்து எப்படி இருக்குன்னு சொல்லி.
இதுவும் பாருங்க.
இது வந்து உள்ளுக்கு இப்படி ஒரு மக், அதுக்கு வந்து ஒரு ஸ்ட்ரோ தந்திருக்கிறாங்க. யா, இதை வந்து நாங்கள் இப்படி இதுக்குள்ளே வச்சுட்டு நீங்கள் வந்து காரில் போகிறவங்களா இருந்தால் எல்லாம் ஈஸியாக இது யூஸ் பண்ணலாம். நல்லா இருக்குது. ஓகே, உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சதுன்னு சொல்லி சொன்னால், சுவிஸில் அதாவது தெரியாதவங்களுக்கு இது பிரியோசனமாக இருக்குமென்று நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ பார்த்து உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னு சொல்லி சொன்னால் மறக்காமல் எந்த வீடியோவுக்கு, அதாவது இந்த யூடியூப்புக்கு, சாரி வீடியோக்கு இல்லை, யூடியூப்புக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மறக்காமல்.
மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணு.
அண்ட் நீங்கள் வந்து ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கோ. கூடுதலாக வந்து என் யூடியூப் வந்து கன பேருக்கு தெரியாமல் இருக்குது. என்ன சொன்னால் நான் அது புதுசாக ஸ்டார்ட் பண்ணினதால போல். Swiss entertainments vlog சொல்கிறது தான் என் யூடியூப் சேனல். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி, அதை விட முக்கியமாக நீங்கள் வந்து பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. மற்றது நீங்கள் வந்து உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்க்கெல்லாம் என் யூடியூப்பை ஷேர் பண்ணி அவையிலையும் எனக்கு subscribe and support பண்ண வையுங்கோ. எனக்கு தெரிஞ்ச விஷயங்கள், அதாவது சுவிஸை பற்றி, சுவிஸில் உள்ள இப்படியான விஷயங்கள், குக்கிங்காக இருக்கட்டும், எல்லாம் என்ன என்டர்டைன்மெண்ட்டோ நான் வந்து உங்களை வீடியோ போட்டு காட்டிக்கொண்டு இருப்பேன். மறக்காமல் நீங்களும் இந்த வீடியோவை பாருங்க. Thank you.